வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த நல்லா ஆழமா அலசி பார்க்கலாம். நம்மள பல பேர் ராப்பகலா கடுமையா உழைக்கிறோம். ஆனா ஏன் சிலருக்கு மட்டும் செல்வம் ரொம்ப சுலபமா வந்து சேருது? இது வெறும் அதிர்ஷ்டமா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் பெரிய ரகசியம் இருக்கா? நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகள் சொல்லுது, அந்த ரகசியம் வெளியே எங்கேயும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள, குறிப்பா நம்ம ஆழ் மனசுக்குள்ள தான் இருக்குன்னு. வாங்க, அந்த ரகசியத்தை துறந்து அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம்.
கண்டிப்பா. இதுல இருக்கிற அடிப்படை வாதமே ரொம்ப சுவாரஸ்யமானது. நம்மளோட வெளி உலக சூழ்நிலைகள், அதாவது நம்மளோட பொருளாதாரம், வேலை, உறவுகள் எல்லாமே நம்ம உள் மனநிலையோட ஒரு பிரதிபலிப்பு தான் சொல்லுது. இதை நம்ம இப்படி கற்பனை செஞ்சுக்கலாம். உங்க நனவு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், ஒரு கப்பலோட கேப்டன் மாதிரி. எங்க போகணும், என்ன செய்யணும்னு அவர் தான் முடிவு செய்வார். ஆனா ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படி இல்ல. அது இன்ஜின் ரூம்ல இருக்கிற ஒரு பெரிய சக்தி வாய்ந்த டீம். கேப்டன் என்ன உத்தரவு கொடுத்தாலும் அது சரியா தப்பான்னு கேள்வியே கேட்காம முழு பலத்தோட செயல்படுத்துறது தான் அதோட வேலை. அதனால கேப்டன் சரியான உத்தரவுகளை கொடுக்க வேண்டியது எவ்வளோ முக்கியம்னு பாருங்க.
வாவ்! இந்த கேப்டன் என்ஜின் ரூம் உதாரணம் ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ நம்ம வெளியில பாக்குற வறுமைக்கு காரணம் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற வறுமையான எண்ணங்கள் தான். அதாவது கேப்டன் தப்பான ஆர்டர் கொடுக்கறாருன்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா. வறுமையான மனநிலை வறுமையான சூழலையும், செல்வம் நிறைந்த மனநிலை செழிப்பான சூழலையும் உருவாக்குதுன்னு உங்க குறிப்புகள் ஆணித்தரமா சொல்லுது. இது வெறும் பணத்தை பற்றியது மட்டும் இல்ல. நம்ம ஆழ் மனதில் இருக்கிற அந்த வற்றாத கிடங்க, அந்த இன்ஜின் ரூமை சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில முழுமையான வெற்றி அடைய முடியும்னு இது வழிகாட்டுது.
சரி, அப்போ மொத விஷயத்துக்கே வருவோம். கஷ்டப்பட்டு உழைச்சாதான் காசு வரும்னு நாம காலங்காலமா கேட்டு வளர்ந்திருக்கோம். ஆனா நீங்க கொடுத்த குறிப்புகள்ல வியர்வையாலும் கடின உழைப்பாலும் மட்டுமே செல்வந்தராக முடியுங்கிற கதையை நம்பாதீங்கன்னு ஒரு வரி இருக்கு. அது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, அது ஒரு பொதுவான நம்பிக்கையை உடைக்குது. சிரமமில்லாத வாழ்க்கை முறையே சிறந்ததுன்னு கூட அதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் சேர்ந்த ஒரு நிர்வாகியோட உதாரணம் ரொம்ப பொருத்தமா இருக்கு. அவர் வருஷத்துக்கு $75,000 சம்பாதிச்சார். அவர் என்ன சொல்றார்னா, என்னை விட வியாபாரத்தை பத்தி நிறைய தெரிஞ்சவங்க என் கம்பெனில இருந்தாங்க. ஆனா அவங்க வாரத்துக்கு $100 தான் சம்பாதிச்சாங்க.
ஓ.
காரணம், அவங்க கிட்ட லட்சியமோ புதுசா யோசிக்கிற திறனோ இல்ல. நான் என் ஆழ்மனசுக்கு நான் இந்த $75,000க்கு தகுதியானவன்கிற உத்தரவை ஆழமா பதிய வச்சேன் அப்படின்னு சொல்றார்.
ஓஹோ, அப்போ திறமைய விட தன்னை தகுதியானவன்னு நம்புற அந்த மனநிலை தான் இங்க முக்கியமா இருந்திருக்கு. இதுல செல்வம்னா என்னன்னு ஒரு புது விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அது வெறும் பேங்க்ல இருக்கிற பணம் இல்லைன்னு.
ஆ, அதனா இதோட மையப்புள்ளி. பணம், பங்குகள், சொத்துக்கள் இதெல்லாமே வெறும் சின்னங்கள் தான். உண்மையான செல்வங்கிறது ஒருத்தரோட ஆழ் மனசுல இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால தான் நிறைய பேருக்கு கண்ணுக்கு தெரியாத ஆதரவு இல்லைன்னு சொல்லப்படுது. அவங்க பிசினஸ் விழுந்தாலோ முதலீடு காணாம போனாலோ அவங்க அப்படியே உடைஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க பணத்தை மட்டும்தான் நம்பி இருந்தாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தி வாய்ந்த இன்ஜின் ரூமை எப்படி இயக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல.
செல்வம் அன்னோது ஒரு மனநிலைன்னு சொல்றது கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா அது வெறும் தத்துவமா இல்லாம நிஜ வாழ்க்கையில அதை கொண்டு வர்றது எப்படி? வெறும் எண்ணத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? இந்த செல்வ உணர்வை உருவாக்குறதுக்கு ஏதாவது செயற்முறை உத்திகள் உங்க குறிப்புகள்ல இருக்கா?
இருக்கு. ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த உத்திகள் சொல்லப்பட்டிருக்கு. முதல் உத்தி, ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 தடவை ஒரு 5 நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து செல்வம், வெற்றி அப்படிங்கிற வார்த்தைகளை மெதுவா உணர்வுபூர்வமா உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும். இப்படி செய்யும்போது அந்த வார்த்தைகளோட சக்தி ஆழ்மனசுக்குள்ள ஊடுருவி அதோட உள் சக்தியை தூண்டும்னு சொல்லப்படுது.
ஒரு நிமிஷம், இது கேட்க கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இல்லையா? சும்மா ரெண்டு வார்த்தையை திருப்பி சொல்றதால எப்படி நிஜ வாழ்க்கையில பணம் வரும்? இது நம்பாத ஒருத்தருக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நல்ல கேள்வி. இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்னு இருக்கு. சும்மா பணம் பணம்னு மந்திர மாதிரி சொல்றதுல பலன் இல்ல. அந்த வார்த்தையை சொல்லும்போது உண்மையிலேயே ஒரு பணக்காரர் எப்படி உணர்வாரோ அந்த உணர்வை மனசுக்குள்ள கொண்டு வரணும். அந்த உணர்ச்சி தான் ஆழ் மனசுக்கு போற சிக்னல், அதாவது கேப்டன் இன்ஜின் ரூமுக்கு கொடுக்கிற தெளிவான உத்தரவு. வார்த்தைகள் வெறும் கருவிதான், அது உருவாக்குற உணர்வு தான் எரிபொருள். செல்வத்தின் உணர்வு செல்வத்தை உருவாக்குகிறது. இதுதான் இங்க இருக்கிற ரகசியமே.
ஓகே, இப்போ புரியுது. வெறும் வார்த்தை இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற உணர்வு தான் முக்கியம். இன்னொரு உத்தியம் இதுல சொல்லப்பட்டிருக்கு, தூங்கும்போது செய்ய வேண்டியது. அது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, இரவில் தூங்க போகும்போது தூக்கம் வர்ற அந்த அரைமயக்க நிலையில செல்வம்ன்ற வார்த்தைய ஒரு தாலாட்டு போல அமைதியாகவும் உணர்வுபூர்வமாகவும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே தூங்கணும். இதன் விளைவா செல்வம் வெள்ளமன பாய்ந்து வரும்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த அரைமயக்க நிலையில நம்ம நனவு மனசோட எதிர்ப்பு குறைவா இருக்கும். அப்ப கொடுக்கிற உத்தரவு நேரடியா ஆழ் மனசுல பதியும். உங்க ஆழ் மனச ஒரு வங்கி மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க எதை டெபாசிட் செய்றீங்களோ, செல்வத்தை பற்றிய எண்ணத்தையோ அல்லது வறுமையை பற்றிய எண்ணத்தையோ, அது அது வட்டியோட பன்மடங்கு பெருக்கி கொடுக்கும். சாய்ஸ் நம்ம கையில தான்.
ஆனா இங்கதான் நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. நான் செல்வந்தன், நான் செழிப்பா இருக்கேன் அப்படின்னு பல மாசமா சொல்லிட்டே இருக்கேன், ஆனா ஒண்ணுமே நடக்கலைன்னு நிறைய பேர் புகார் சொல்றதாவும் உங்க குறிப்புகள்ல இருக்கு. இது ஏன் நடக்குது?
இது ஒரு பொதுவான சிக்கல் தான். காரணம் ரொம்ப சிம்பிள். நீங்க நான் செல்வந்தன் அப்படின்னு கண்ணாடியை பார்த்து சொல்லும்போது உங்க நனவு மனம், அதாவது அந்த கேப்டன் உடனே குறுக்கிடுவார். என்னது நீயா பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளோ இருக்குன்னு பாரு, எவ்வளோ கடன் இருக்குன்னு தெரியுமா, பொய் சொல்லாத அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு குரல் கேட்கும். இந்த மனப்போராட்டம் நடக்கும்போது ஆழ்மனம் குழம்பிடும். அது நீங்க உண்மையா என்ன உணர்றீங்களோ, அதாவது அந்த பற்றாக்குறை உணர்வை தான் எடுத்துக்கும். வெற்று வார்த்தைகளை அது நம்பாது.
சரி, இந்த மன போராட்டத்தை எப்படி தவிர்க்கிறது? இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா?
ஒரு சிறந்த வழி பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. நான் செல்வந்தன்னு நேரடியா சொல்றதுக்கு பதிலா, இரவும் பகலும் என் எல்லா நலன்களிலும் நான் செழிப்படைகிறேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லலாம். இந்த வாக்கியம் உங்க மனசுல இருக்கிற நிதி பற்றாக்குறை பற்றிய பதிவோட நேரடியா மோதுறதில்ல. அதனால நனவு மனம் இதை எதிர்க்காது. இது ஒரு பொதுவான நேர்மறையான கூற்று. ஒரு தொழிலதிபரோட விற்பனை ரொம்ப குறைஞ்சிருந்தப்போ அவர் என் விற்பனை ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே இருக்குன்னு திரும்ப திரும்ப சொன்னதும் அவரோட வியாபாரம் மறுபடியும் சூடு பிடிச்சதா ஒரு உதாரணம் கூட இருக்கு.
இது ரொம்ப புத்திசாலித்தனமான அணுகுமுறை. ஆனா நேர்மறையா சொல்றது ஒரு பக்கம்னா, எதிர்மறையா நினைக்கிறதும் நிறுத்துறதும் முக்கியம் இல்லையா? வெற்றி காசோலைகள்ல கையெழுத்து போடாதீங்கன்னு ஒரு எச்சரிக்கை இருக்கே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ஒரு அருமையான உவமை. போதுமான பணம் இல்ல, இனிமே அவ்வளவுதான், விலைவாசி ஏறிடுச்சு, இந்த மாதிரி நாம சொல்ற ஒவ்வொரு எதிர்மறையான கூற்றும் நம்ம பிரபஞ்சத்துக்கு கொடுக்கிற ஒரு வெற்று காசோலை மாதிரி. ஆழ்மனசு அந்த காலி இடத்த நம்ம பயங்களால நிரப்பி அதையே நமக்கு திரும்ப கொடுக்கும். இது எப்படின்னா, ஒரு நல்ல விதைய நிலத்துல நட்டுட்டு அது வளருதான்னு பார்க்க 10 நிமிஷம் கழிச்சு அதை நோண்டி பார்க்கற மாதிரி. நீங்க ஒரு நேர்மறையான எண்ணத்தை விதைச்சா அது வேர் பிடிக்க கொஞ்சம் டைம் கொடுக்கணும். சந்தேகங்கிற களைகளை வச்சு அதை அழிக்கக்கூடாது.
ஓ, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நாம செய்யற ஒரு பெரிய தப்பே இதுதான் நினைக்கிறேன். அடுத்தவங்க நல்லா சம்பாதிச்சா நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் வருது இல்லையா? அந்த உணர்வு தான் நம்மள பாதிக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய விஷயம். செல்வ பெருக்கத்துக்கு ஒரு பெரிய தடக்கல்லே பொறாம தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, இதுதான் பல பேர் ஜெயிக்க முடியாம போறதுக்கு முக்கிய காரணம். உங்க போட்டியாளர் பேங்க்ல ஒரு பெரிய தொகையை டெபாசிட் செய்யறத பார்த்து உங்களுக்கு பொறாம வந்தா நீங்க உங்களை ஒரு எதிர்மறையான நிலையில வச்சுக்கிறீங்க. இதன் விளைவா செல்வம் உங்களை நோக்கி வர்றதுக்கு பதிலா உங்க கிட்டந்து விலகி போகுது. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு நீங்க என்ன சிக்னல் அனுப்புறீங்க? செல்வம் ஒரு கெட்ட விஷயம், அது அடுத்தவங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்றீங்க.
பிறரோட வளர்ச்சியில மகிழ்ச்சி அடையணும்னு சொல்றது ஒரு உன்னதமான கருத்து. ஆனா நடைமுறையில மனுஷ இயல்புக்கு இது கொஞ்சம் எதிரானதா தெரியுதே. பொறாமைங்கிற உணர்வு இயல்பா வர்றது தானே. அத அணைச்சிட்டு உடனே ஒருத்தரை வாழ்த்துற மனநிலைக்கு போறது அவ்ளோ சுலபமா?
சுலபம் இல்லதான், ஆனா அது ஒரு பயிற்சி. இத முறியடிக்க ஒரு சக்தி வாய்ந்த வழியும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த முறை இன்னொருத்தரோட செழிப்பை பார்த்து உங்களுக்கு எரிச்சலோ கோபமோ வந்தா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்களுக்கு நீங்களே இப்படி சொல்லிக்கணும். ஆஹா, அற்புதம்! அந்த மனிதரின் செழிப்பில் நான் மனப்பூர்வமா மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் மேலும் மேலும் செல்வம் பெற நான் வாழ்த்துகிறேன். இப்படி செய்யும்போது உங்க மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை நீங்களே சமன் செய்றீங்க. இது உங்க ஆழ்மனசோட சட்டப்படி இன்னும் அதிக செல்வத்தை உங்களை நோக்கி பாய செய்யும். ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா நீங்க எதை கண்டிக்கிறீங்களோ அதை இழந்துடுவீங்க.
செல்வத்தை விரும்புனா அதை பிறரிடம் பார்க்கும்போது கண்டிக்க கூடாது.
ஆஹா, செல்வத்துக்கான தடை வெளியில இல்ல, நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. அத உடைக்கிற சாவியும் நம்ம கிட்ட தான் இருக்கு. சரி, இப்போ பணத்தை தாண்டி உண்மையான வெற்றினா என்னன்னு இந்த குறிப்புகள்ல விளக்கப்பட்டிருக்கு. அதுக்கு 3 படிகள் சொல்லப்பட்டிருக்கு. அத பத்தி பேசலாமா?
கட்டாயமா. முதல் படி, நீங்க விரும்பி செய்யற காரியத்தை கண்டுபிடிச்சு அதை செய்யுங்க. ஒரு வேலையை நீங்க சுமையா நினைக்காம சந்தோஷமா செஞ்சா மட்டும்தான் அதுல உங்களால முழு திறமையும் காட்ட முடியும். வேலையை நேசிக்கிறது தான் வெற்றிக்கான முதல் படி.
இரண்டாம் படி, ஒரு குறிப்பிட்ட துறையில நிபுணத்துவம் பெறணும். அதுல மத்த எல்லாரையும் விட அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுது. இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா, வெறும் பிழைப்ப நடத்துறது உண்மையான வெற்றி இல்ல. உதாரணமா, ஒரு வேதியியலாளர் அந்த துறையோட ஒரு சின்ன கிளையில கவனம் செலுத்தி அதுல உலகின் மிகச்சிறந்த நிபுணரா மாற முயற்சிக்கணும். அந்த அளவுக்கு ஆழமான அறிவும் திறமையும் இருந்தா வெற்றி உங்களை தேடி வரும்.
மூன்றாவது படிதான் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம செய்ய விரும்புற விஷயம் நமக்கு மட்டும் பயனளிக்கிறதா இருக்கக்கூடாது, அது மனித குலத்துக்கும் பயன்படணும். இதுக்கு முழுமையான சுழற்சி அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது உங்க நோக்கம், உங்க திறமை, உங்க உழைப்பு எல்லாமே உலகத்துக்கு சேவை செய்யற நோக்கத்தோட இருக்கணும். அப்படி செய்யும் பொழுதுதான் நீங்க கொடுக்கிற நல்ல ஆற்றல் பன்மடங்கா உங்களுக்கே திரும்பி வர ஒரு முழுமையான சுழற்சி உருவாகும். உங்க நோக்கம் சுயநலமா நான் மட்டும் சம்பாதிக்கணும்னு இருந்தா அந்த ஆற்றல் சுழற்சி தடைப்பட்டுடும். அது உங்க வாழ்க்கையில தடைகளையோ அல்லது நோய்களையோ கூட கொண்டு வரலான்னு எச்சரிக்கப்படுது.
இது கூடவே மன அமைதி இல்லாம வர்ற வெற்றி உண்மையான வெற்றி இல்லைன்னு ஆழமா சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, மோசடி செஞ்சு சம்பாரிச்ச பணம் நிலைக்காது. இதுக்கு ஒரு தொழில்முறை பிக்பாக்கெட் திருடரோட பணம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்ககிட்ட கூப் பணம் இருந்துச்சு, பிரான்ஸ்ல ஒரு பெரிய வீடு இருந்துச்சு. ஆனா அவனுக்கு நிம்மதியான தூக்கமோ மன அமைதியோ கிடையாது. எப்ப போலீஸ் பிடிக்குமோங்கிற பயத்திலே வாழ்ந்தான். இது வெற்றியா? நிச்சயமா இல்ல. உண்மையான வெற்றியாளருங்கிறவர் சிறந்த உளவியல் மற்றும் ஆன்மீக புரிதல் கொண்டவர். அவரோட எண்ணமோ உணர்வோ ஒன்னா இணையும் போது அவர் எதை ஆழமா நம்புறாரோ அது அவருக்கு கிடைக்கும்.
இந்த கருத்துக்கள் எல்லாம் வெறும் தத்துவங்கள் இல்ல, இது நிஜ வாழ்க்கையில வேலை செய்யுங்கிறத நிரூபிக்க பல விஞ்ஞானிகளோட உதாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, அவங்க தங்களோட மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளுக்கு ஆழ்மன சக்தியை தான் பயன்படுத்திட்டாங்க. உதாரணமா, வேதியியலாளர் ஃப்ரெட்ரிக் வான் ஸ்ட்ராடானிட்ஸ் பென்சீன் மூலக்கூறோட சிக்கலான அமைப்பை பத்தி பல மாசமா தலையை பிச்சுக்கிட்டார். ஒரு தீர்வுமே கிடைக்கல. கடைசில சோர்வடைஞ்சு அந்த பிரச்சனைய தான் ஆழ்மனசிடம் ஒப்படைச்சிட்டு வேலை வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார்.
அப்புறம் என்னாச்சு?
கொஞ்ச நாள் கழிச்சு அவர் லண்டன்ல ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது திடீரென்று அவர் மனக்கண்ணில் ஒரு மின்னல் வெட்டியது போல ஒரு பாம்பு தன் வாலை தானே கடிப்பது போன்ற ஒரு காட்சி தோன்றி மறைஞ்சது. அவ்வளோதான். அந்த நொடியில அவருக்கு புரிஞ்சிடுச்சு, பென்சீன் மூலக்கூறு ஒரு நேர்கோடு இல்ல, அது ஒரு மூடிய வளையம்னு.
வேதியியல்ல அது ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு.
வாவ்! நிக்கோலா டெஸ்லாவும் இதே மாதிரி தான் தன் கண்டுபிடிப்புகளை உருவாக்குனார்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா, டெஸ்லா ஒரு படி மேல. அவர் எந்த ஒரு கருவியையும் நிஜத்துல உருவாக்குறதுக்கு முன்னாடி அதை முழுசா தன் கற்பனையில உருவாக்குவார். அது எப்படி வேலை செய்யும், எங்கெல்லாம் பிரச்சனை வரும்னு மனசுக்குள்ளேயே ஓட்டி பார்த்து எல்லாத்தையும் சரி செஞ்ச பிறகுதான் அதை நிஜத்துல செய்வார். அதனாலதான் 20 வருஷத்துல நான் கற்பனை செஞ்சபடியே என் கருவி வேலை செய்யாம போனதுக்கு ஒரு விதிவிலக்கு கூட இல்லைன்னு அவர் உறுதியா சொல்லியிருக்கார்.
பேராசிரியர் அகாசிஸோட கதை தான் எல்லாவற்றையும் விட ஆச்சரியமா இருக்கு. ஒரு புதைப்படிவ மீனை பத்தின கதை.
ஆமா, பேராசிரியர் அக்காசிஸோட கதை இன்னும் ஆச்சரியம். 2 வாரமா ஒரு மீனோட புதைப்படிவத்தை வச்சு மண்டைய உடைச்சுக்கிறார். அந்த பாறைக்குள்ள மீனோட முழு உருவமும் இருக்கு, ஆனா அது சரியா தெரியல, ஒண்ணுமே புரியல. விரக்தியில அதை ஒதுக்கி வச்சுட்டார். அன்னைக்கு ராத்திரி அவர் கனவுல அந்த மீன் முழுசா அச்சசலா வருது. ஆனா காலையில எந்திரிச்சு பார்த்தா கனவு மறந்து போயிடுச்சு. என்ன ஒரு ஏமாற்றம் பாருங்க.
ஐயோ, ரெண்டாவது நாளும் இதே மாதிரி நடந்ததா?
ஆமா, அடுத்த இரவும் அதே கனவு. காலையில மறுபடியும் மறந்துடுது. இப்ப அவர் உஷாராயிட்டார். மூணாவது நாள் ராத்திரி படுக்கைக்கு பக்கத்துல ஒரு பேப்பரும் பென்சிலும் வச்சுட்டு தூங்குனார். விடியற் காலையில மறுபடியும் அந்த மீன் கனவுல வந்தது. இந்த முறை பாதி தூக்கத்துல அந்த இருட்டிலேயே கனவுல பார்த்த மீனோட உருவத்தை அந்த பேப்பர்ல வரைஞ்சார். காலையில எழுந்து பார்த்தா அந்த படத்துல இருந்த சில அம்சங்கள் அந்த புதைப்படிவத்துல இருக்க வாய்ப்பே இல்லைன்னு அவருக்கு தோணுச்சு. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில அந்த படத்தை வச்சு அந்த பாறையை செதுக்க ஆரம்பிச்சார். என்ன ஆச்சரியம்னா, பாறைக்குள்ள மறைஞ்சிருந்த மீனோட பாகங்கள் ஒவ்வொன்னா வெளிப்பட்டு அது அவரோட கனவுலையும் ஒரு வரைஞ்ச படத்துல இருந்த மாதிரியே முழுசா பொருந்தி போச்சு.
நம்பவே முடியல. இது எல்லாமே ஒரு பொதுமான விஷயத்த காட்டுது. நாம ஒரு பிரச்சனைய நனவு மனசோட தீவிரமா சிந்திச்சு அப்புறம் அதோட தீர்வை கண்டுபிடிக்கிற வேலைய ஆழ் மனசிடம் ஒப்படைக்கும் போது தீர்வு பெரும்பாலும் நாம எதிர்பார்க்காத வழிகள்ல, எதிர்பார்க்காத நேரத்துல வருது.
மிகச்சரி. அதுதான் ஆழ்மனதோட சக்தி.
ஆஹா, இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நாம என்ன எடுத்துக்கலாம்? நம்ம ஆழ்மனம் ஒரு சக்தி வாய்ந்த கூட்டாளி, ஒரு பிரம்மாண்டமான இன்ஜின் ரூம். ஆனா அந்த கேப்டனான நாம அதனுடன் சரியா தொடர்பு கொள்வது எப்படின்னு கத்துக்கணும். வெறுமனே வார்த்தைகளை சொல்றது போதாது. அந்த வார்த்தைகளோட உணர்வை, திட நம்பிக்கையை, விடாமுயற்சியை இணைக்கும் போதுதான் மனப்போராட்டத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்த்து நாம விரும்பியதை அடைய முடியும்.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூட தங்களோட ஆழ்மனசோட உதவியோட பழங்கால காட்சிகளை மனசுக்குள்ள மறுபடியும் கட்டமைக்க முடியும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஏன்னா இதுவரைக்கும் நடந்த எல்லாமே பிரபஞ்சம் தோன்றுனதிலிருந்து ஆழ் மனசுல ஒரு பதிவாய் இருக்குதான். அப்போ ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. ஆழ் மனசுக்கு கடந்த காலத்தோட முழுமையான பதிவேற்றுக்கான அணுகல் இருந்தா காலம் மற்றும் நினைவாற்றலோட தன்மையை பத்தி அது நமக்கு என்ன சொல்லுது? அந்த வற்றாத கிடங்கில் செல்வம் மற்றும் வெற்றியை தாண்டி நாம் இன்னும் கேட்க நினைக்காத வேறு என்ன ரகசியங்கள் சேமிக்கப்பட்டிருக்கலாம்? சிந்தித்து பாருங்கள்.